நேத்து விக்கிரவாண்டியில சீமான் அதிமுக தேமுதிக தொண்டர்கள்ட்ட எல்லாம் ஓட்டு கேட்டிருக்கிறாரு. எப்படி தெரியும்ல? உங்க அம்மாவுக்கும் ஐயாவுக்கும், அதாவது ஜெயலலிதாவுக்கும் விஜயகாந்துக்கும் நான் எவ்வளவு விசுவாசமான நாயா இருந்தேன் தெரியுமா? நாய்க்காவது அப்பப்போ பிஸ்கட்லாம் வாங்கி போடுவாங்க. ஆனா அவங்க அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் வாங்கி போட்டதே இல்லை. இருந்தாலும் பரவாயில்லன்னு இல்லாத வாழை ஆட்டிக்கிட்டு அவங்க பின்னாடியே எவ்வளவு விசுவாசமா தெரிஞ்சிருக்கேன் தெரியுமா? அதெல்லாம் உங்களுக்கும் தெரியும். அதனால அதையெல்லாம் மறக்காம இந்த எலெக்ஷன்ல பார்த்து எனக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சீமான் கேவலமா, ரொம்ப கேவலமா அவங்க கிட்ட ஓட்டு கேட்டிருக்கிறாரு. அதுக்கான வீடியோ ஆதாரத்தோட அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடியே இந்த என் ராசாவின் மனசுல படத்துல பங்கஜம் பங்கஜம்னு ஒரு அம்மனி வருவாங்க. அந்த பங்கஜம்ங்கிற அந்த அம்மனியும் அண்ணன் சீமானையும் பொருத்தி பார்த்துட்டு போயிடுவான். அதாவது என் ராசாவின் மனசுல படத்துல மீனாட்சிபுரம் மிராசா வருவாரு கவுண்டமணி, அவருடைய சின்ன வீடு செட்டப்பா வரும். இந்த அம்மனி பங்கஜம் ஒரு ரம்மியமான சூழ்நிலையில, அதாவது வெறும் பட்டாப்பட்டி அன்றவாரோட கமுந்தடிச்சு படுத்து கிடப்பாரு கவுண்டமணி. அந்த அம்மா மேல் பக்கமா இருந்து மென்மையா, ரொம்ப மென்மையா கவுண்டமணிக்கு மசாஜ் பண்ணி விட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரியான ஒரு ரம்மியமான சூழ்நிலையில அந்த அம்மா மென்மையா, ரொம்ப மென்மையா இப்படி சொல்லும். கூடலூர் ஏலமலை ஏசண்டு கிட்ட 7 மாசம், கண்டமனூர் ஜமீனு கிட்ட 6 மாசம், அங்க 3 மாசம், இங்க 2 மாசம்னு ஊர் ஊரா திரிஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒரே கான்ட்ராக்டா வச்சுக்கிறேன்னு நீங்க கூட்டிட்டு வந்து முழுசா 3 வருஷம் ஆகுது. ஆனா இன்னும் 3 காணி நிலத்தை கூட பொட்டல் காட்டை கூட வாங்குறதுக்கு வக்க காணா. ஆம்பளைகளுக்கு ஆசை வரும்போது அதை பண்றேன் இதை பண்றாங்க வேண்டியது, அப்புறம் அது தீந்து போனதுக்கு அப்புறம் எதை பத்தியும் கண்டுக்கிறது இல்ல. உங்களோட மொத்த கான்ட்ராக்ட்ல வந்து நான் என்னத்தை கண்டேன் அப்படின்னு அந்த அம்முனி பங்கஜம் மென்மையா, ரொம்ப மென்மையா சலிச்சுக்கான். அதுக்கு கவுண்டமணி சொல்லுவாரு, என்னடி ரொம்ப சலிச்சுக்கிற, மொத்த கான்ட்ராக்ட்ல வந்ததுனால நீ என்கிட்ட மட்டும்தான் இருந்தியா? வந்த 3வது நாளே 300 ஜமீனை வளைச்சு போட்டுட்ட, அதுல அவனுக்குள்ள அதிகார போட்டி வேற, நான் பெரியவனா நீ பெரியவனான்னு காட்டுறதுக்காக அவனுங்க இருக்கிறதையெல்லாம் வித்து கொண்டாந்து உங்ககிட்ட விட்டுக்கிட்டு இருக்கிறானுங்க, என்னமோ ஒண்ணுமே இல்லாத மாதிரி சலிச்சுக்கிற அப்படின்னு இவரு கவுண்டரா ஒரு காட்டு காட்டுவாரு. இந்த சிச்சுவேஷனை அப்படியே சீமானுக்கு பொறுத்துனீங்கன்னா அந்த அம்முனி பங்கஜம் தான் சீமான், அந்த பக்கம் கவுண்டமணி தான் அண்ணன் எடப்பாடியார். அண்ணன் எடப்பாடியார் கிட்டத்தட்ட இப்ப கவுண்டமணியோட ஒரு மனநிலையில தான் இருக்கிறாரு. அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டீங்கன்னா கவுண்டமணி பங்கஜத்துக்கிட்ட என்ன சொன்னாரோ அதைத்தான் சொல்லுவாரு. அன்னைக்கு அட்ரஸ் இல்லாத அனாமத்தான சீமானை கூட்டிட்டு வந்து ஆளாக்குனதே நாங்க தான். திமுகவை காலி பண்றதுக்காக இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொல்லி கூவ சொல்லி கூட்டிட்டு வந்ததே நாங்க தான். ஆனா சீமான் என்ன பண்ணாரு, வந்த 3 வருஷத்துல நாக்பூரையே வளைச்சு போட்டாப்ல, டெல்லி வரைக்கும் கலெக்ஷன் போடுறது எப்படின்னு கத்துக்கிட்டாப்ல, வசூலை வாரி குமிக்கிறாப்ல, பத்தா குறைக்க ஃபாரின்ல இருந்தெல்லாம் பணத்தை எப்படி கறக்கிறதுங்கிறத கத்துக்கிட்டு அந்த கலெக்ஷன்லையும் தூள் கலப்புறாப்ல. இது எல்லாத்துக்கும் மேல இந்த எலெக்ஷன்ல நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற எலெக்ஷன்ல அதிமுகவையே ஒரு 7-8 தொகுதியில் டெபாசிட்டை காலி பண்ணி விட்டாப்ல. இது எல்லாத்துக்கும் மேல இப்ப இந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல அதிமுக தொண்டர்களுக்கே வளவிரிக்கிறாப்ல. இதெல்லாம் என்ன சொல்றது, இது எல்லாமே எங்க இதய தெய்வம் பண்ண கொடுமை. அந்த அம்மா கிட்ட நாங்க அப்பவே சொன்னோம், இந்த நாயெல்லாம் வளர்த்து விடாதீங்க, அம்மாவாசைகளுக்கெல்லாம் வேட்டி சட்டை எடுத்து கொடுத்து சேவிங் பண்றதுக்கு காசெல்லாம் கொடுக்காதீங்க, அம்மாவாசைகளை அப்படியே விடுங்க, அவங்க தேங்காவே பொறுக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்னு படிச்சு படிச்சு சொன்னோம். எங்க அந்த அம்மா கேட்டுச்சு, அதெல்லாம் திமுகவை காலி பண்றதுக்கு இவன்லாம் ஆவான் அப்படின்னு வேட்டி சட்டை எடுத்து கொடுத்து சேவிங் பண்றதுக்கு காசெல்லாம் கொடுத்துச்சு. பாரு இன்னைக்கு என்னவா மாறி நிக்குதுன்னு. அதெல்லாம் சீமானை அப்படியே விட்டுருக்கணும், அப்படியே போகட்டுன்னு விட்டுருக்கணும். அன்னைக்கு விஜயலட்சுமி கூட ரூம் போடுறதுக்கு வழி இல்லாம ஓட்டை பிரிச்சு வீட்டுக்குள்ள இறங்கிட்டு இருந்தாப்புல இல்ல, அப்படியே போகட்டுன்னு விட்டுருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் அரை போதையில அதே மாதிரி ஓட்டை பிரிச்சு வீட்டுக்குள்ள இறங்க முயற்சி பண்ணும்போது தடுமாறி கீழே விழுந்து கையை காலை உடைச்சிருப்பாப்புல, கட்டிலோட படுத்திருப்பாப்புல, அத்தோட பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருக்கும். ஆனா என்ன பண்றது, இப்படி அட்ரஸ் இல்லாத அனாமுத்துகளையெல்லாம் நாகராஜ சோழன் ஆக்கின எங்க அம்மாவை சொல்லணும் அப்படின்னு தான் இப்ப எடப்பாடி புலம்பிக்கிட்டு இருப்பாரு. ஆனா ஒண்ணு, விசுவாசம் காட்டுறதுல என் ராசாவின் மனசுல பங்கஜமோ அண்ணன் சீமானோ கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அந்த அம்மாவும் அந்த படத்துல அப்படிதான். இந்த பக்கம் கவுண்டமணியோட கட்டி பிடிச்சி உருளும், அந்த பக்கம் செந்திலோட சினிமாவுக்கு போகும், அந்த பக்கம் மாயாண்டியா வர்ற ராஜ்கிரண் மேல அப்படியே பாசத்தை அள்ளி தெளிக்கும். இது எல்லாத்துக்கும் மேல கட்டுன புருஷன் ஒருத்தர் வருவாரு, கட்டமீசக்காரர், அவரோட அவ்வளவு அந்யோன்யமா இருக்கும். காசு யார் கொடுக்குறாங்களோ அவங்ககிட்ட அந்த அம்மா அவ்வளவு விசுவாசமா இருக்கும். நம்ம அண்ணன் சீமானும் அந்த மாதிரி தான். அநேகமா இந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல திமுக கிட்ட அண்ணன் ஆல்ரெடி கலெக்ஷனை போட்டாருன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு அப்புறமா வர்றேன். அதுக்கு முன்னாடி இந்த விக்கிரவாண்டியில அண்ணன் அதிமுக காரங்கிட்ட ஓட்டு கேட்ட அந்த அழகை பார்த்துட்டு வந்துருங்க.
விக்கிரவாண்டி தேர்தலில் எல்லோரும் விலகிய பிறகும் நாங்கள் களத்தில் நிற்கிறோம். அதிமுக, தேமுதிக இந்த இயக்கத்தை சார்ந்த என் அருமை பெருமக்கள், அதில் இருக்கிற என் உறவுகள், நாங்கள் பெரிதும் மதிக்கிற தலைவர் பெருமக்கள்கிட்ட நான் கேட்பது, இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் இருக்க இந்த இயக்கத்து தோழர்கள், உடன் பிறந்தவர்கள்ட்ட நாங்கள் கேட்பது, கட்சி ஆரம்பிப்புக்கு முன்பு அதிமுகவை ஆதரித்து 2009 இரட்டை இலைக்கு அம்மா ஜெயலலிதாவை ஆதரித்து வேலை செய்தேன். என் இனத்தை கொண்டு கொண்டிருந்த போது கொண்டிருக்கிற காங்கிரஸையும் திமுக வீழ்த்த வேண்டும் என்பதற்கு 2014 பாராளுமன்ற தேர்தலிலே உங்களை ஆதரித்து வேலை செய்தேன். எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்கல. ஒரு ரூபா காசு கூட நீங்க எனக்கு தரவும் இல்லை, நான் வாங்கவும் இல்லை. உண்டியல் குலுக்கித்தான் வேலை செஞ்சேன். ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். எங்களுக்கு துணையாக இந்த தேர்தலில் நில்லுங்கள். 26இல் என்ன நடக்குது என்பதை அப்புறம் பார்க்கலாம். ஒரு தடவை, ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை எங்களுக்கு துணை. நான் நின்றுருக்கேன், உங்களுக்கு நின்றுருக்கேன், நீங்க யாரும் மறுக்க முடியாது.
கேட்டீங்களா? குறிப்பா யாரோட கூட்டணி வச்சாலும் வைப்பாரு, எங்க அண்ணன் திராவிட கட்சிகளோட மட்டும் எந்த காலத்திலையும் கூட்டணி வைக்க மாட்டாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கிற கூமுட்ட தம்பிகள்லாம் அண்ணன் என்ன சொன்னாருன்னு கேட்டீங்களா? ஏன்டா தம்பிகளா இப்படி பிச்சை எடுத்து அந்த 8% ஓட்டை வாங்கி உங்க நொன்னை என்னதான்டா பண்ண போறாப்புல? உங்க உள்பாவாடை கோவணத்தை எல்லாம் துவைச்சு போட்டனே, அதையெல்லாம் மறந்துட்டீங்களா? உங்க உள்பாவாடைய கசக்கி போட்டேன், கோவணத்தோட நாத்தத்தை எல்லாம் மூக்க பிடிச்சிக்காம கசக்கி போட்டனே, அதையெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு அண்ணன் இவ்வளவு கேவலமா கெஞ்சுறாரு. இதெல்லாம் தேவையா? அண்ணனுக்கு தான் வெக்காமானம் சூடு சொரணை அது எதுவுமே கிடையாது. உங்களுக்குமா? அண்ணன்ட்ட கேளுங்கடா, ஏன்னா இப்படி ஓட்டு பிச்சை எடுக்கிறீங்க, நீ நேர்மையா நில்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லுங்கடா. இப்படி உள்பாவாடை கசக்கி போட்டது, கோவணத்தை கசக்கி போட்டது எல்லாம் சொல்லி ஓட்டு கேட்கணும்னு நமக்கு என்னன்னே கேடு வந்தது அப்படின்னு அண்ணன்ட்ட போய் யாராவது எகிருங்கடா. இதுல பிரபாகரனையே உங்க அண்ணன் ஒரு நல்ல அமௌண்ட்டுக்கு வித்துட்டார், அதை கவனிச்சிங்களா? ஆக்சுவலா பிரபாகரனை இந்தியாவுக்கு கொண்டுகிட்டு வந்து தூக்கில போடுவேன்னு சட்டமன்றத்திலேயே சத்தமா சத்தம் போட்டவங்க தான் அம்மையார் ஜெயலலிதா. அப்படிப்பட்ட ஜெயலலிதாவை ஈழத்தாயி இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு உங்க நொன்னம் கூவுனது கேவலத்திலையும் கேவலம், அநியாயத்திலையும் அநியாயம். சரி, அது அண்ணன் சின்ன பயலா இருக்கும்போது பேசிட்டாப்புல, ஏதோ விவரம் தெரியாம பேசிட்டாப்புல அப்படின்னு அதையெல்லாம் நாம மறந்துடலாம்னு பார்த்தாலும் அண்ணன் விட மாட்டேங்கிறாரு. நேற்று மேடையை போட்டு திரும்பவும் கூவியிருக்கிறாரு. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னெல்லாம் கூவுன்னு அதையெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா? அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு பார்த்து எனக்கு ஏதாவது செய்யுங்க அப்படின்னு கூவுறாரு. இதெல்லாம் என்னடா கணக்கு தம்பிகளா? உங்களுக்கெல்லாம் இதெல்லாம் ஏதாவது தெரியுமா? ஏதாவது புரியுதா? உங்க அண்ணன் அடிக்கிற பல்ட்டி எல்லாம் உங்களுக்கு ஏதாவது புரியுதா? அப்புறம் அது என்னடா 2026 என்னங்கிறதா அப்போ பார்த்துக்கலாம்ங்கிறத, இது என்ன பித்தலாட்டம், இது என்ன அயோக்கியத்தனம்? எந்த காலத்திலையும் திராவிட கட்சிகளோட கூட்டு கிடையாதுங்கிறது தானே உங்க நொன்னனோட கொள்கை, அப்படிதானே நீங்க நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்புறம் என்ன 2026 என்னங்கிறதா அப்போ பார்த்துக்கலாம்னு ஒரு ஒட்டு ஒட்டுறாரு. இது என்ன பித்தலாட்டம்ங்கிறேன். எந்த காலத்திலையும் திராவிட கட்சிகளோட கூட்டணி கிடையாது. 2026லயும் நான் அதை தான் சொல்லுவேன். இப்போ அதிமுக நிக்கலங்கிறதுனால அந்த தொண்டர்கள்லாம் எனக்கு ஓட்டு போடுங்க, அவ்வளவுதான், அதை தாண்டியெல்லாம் அதில் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஓப்பனாக சொல்றதுக்கு உங்க நொன்னனுக்கு என்னடா கேடு? ஆக்சுவலா உங்க நொன்ன என்ன பல்ட்டி வேணாலும் அடிப்பாரு. 2026 அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கெல்லாம் உங்க நொன்ன கூச்சமே படமாட்டாரு. இதையெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கங்க. உங்க நொன்ன கொள்கை குன்றுன்னெல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. உங்க நொன்னனுக்கு இருக்கிறதே ஒரே ஒரு கொள்கை தான், கலெக்ஷன் தான், அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் அவர்கிட்ட ஒன்றும் கிடையாது. அது இல்லாமல் எதுக்கெடுத்தாலும் தூய்மைவாதம் பேசுறீங்கல்ல, எந்த தப்புமே நடக்காத ஒரு தூய்மையான தமிழ்நாட்டை உருவாக்க போறேன், ஒரு புனிதமான புரட்சிகரமான அரசியலை படைக்க போறேன், என் ஆட்சியில் சாராயம் இருந்தாலே அது கல் மட்டும்தான் இருக்கும், பால்னா நாட்டு மாட்டு பால் தான், முட்டைனா நாட்டுக்கோழி முட்டை தான், கறின்னா நாட்டு ஆட்டு கறி தான், இந்த மாதிரி எல்லாமே தூய்மையாக தான் இருக்கும், தமிழ் மொழி மட்டும்தான் இருக்கும். தமிழ் மொழியோட மற்ற மொழியை கலந்து பேச முயற்சி பண்ணுறவன் தன் தாயோட மற்றவங்களை புணர அனுமதிக்கிறதுக்கு சமம் அப்படின்னு எதுக்கெடுத்தாலும் தூய்மைவாதம் பேசுறீங்கல்ல. இப்போ உங்க தூய்மைவாத கூந்தல் எங்கே போச்சுன்னு நான் கேட்குறேன். இப்போ தைரியமாக சொல்ல வேண்டியதாண்டா, நீங்கள் எந்த கட்சியாக இருந்தா எதா இருந்தால் எனக்கு என்ன, திமுக அதிமுக பிஜேபி பாமக காங்கிரஸ்னு நீ எந்த கட்சியாக வேணா இருந்துட்டு போ, இல்லை கட்சி சாராதவனா வேணாலும் இருந்துட்டு போ, நீ எனக்கு ஓட்டை போடு, என்னோட வேட்பாளரை ஜெயிக்க வைய, அவ்வளோதான், நான் உனக்கு இதெல்லாம் செய்கிறேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியதானே. இதில் உங்கள் தூய்மைவாதமெல்லாம் எங்கே போச்சு? எந்த கட்சியோட சப்போர்ட்டும் எனக்கு தேவையில்ல, யார் பின்னாடியும் போக வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு இதில் தூய்மைவாதம் நொட்ட வேண்டியதானே. ஏன் அதிமுக தேமுதிகவோட பின்புறத்தை போய் உங்க நொன்ன நக்கிட்டு இருக்கிறாருன்னு நான் கேட்கிறேன். அப்புறம் தற்குறி தம்பிகள்லாம் இன்னொன்னையும் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. இந்த விக்கிரவாண்டி பை எலெக்ஷன்ல அண்ணன் ஆல்ரெடி dmk கிட்ட பேரம் பேசி கலெக்ஷனை போட்டிருக்கிறதுக்கெல்லாம் 100% வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா இப்ப அண்ணா அதிமுக தேமுதிக தொண்டர்கள்ட்ட எல்லாம் கெஞ்சிக்கிட்டு இருக்கிறாருல்ல, ஏன் தெரியுமா? ஆல்ரெடி அண்ணா அந்த பக்கம் டீல் பேசிட்டாரு. அதாவது திமுக எதிர்ப்பு ஓட்டுக்கெல்லாம் சிந்தாம சிதறாம பிரதான எதிர்கட்சியான பாமகவுக்கு போச்சுன்னா அவங்க வலிமையாயிருவாங்க, திமுக இந்த பக்கம் பலவீனமாயிரும், அவங்க ஜெயிக்கிறதுக்கு கூட ஒரு வாய்ப்பா அது அமைஞ்சிரும். ஸோ அண்ணன் என்ன பேசியிருப்பாருன்னா, பாமகவுக்கு திமுக எதிர்ப்பு ஓட்டுக்கெல்லாம் சிந்தாம சிதறாம போகாம நான் பார்த்துக்கிறேன், அதை நான் இழுத்துக்கிறேன், அதிமுக தேமுதிக ஓட்டுக்கெல்லாம் நான் ஓரளவுக்கு இழுத்துக்கிறேன், ஸோ அவங்களுக்கு முழுசா போகாத, அது உங்களுக்கு சாதகமாயிரும், நீங்க ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அண்ணன் டீல் பேசியிருக்கிறதுக்கெல்லாம் 100% வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் இப்போ அண்ணன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஓட்டுக்கெல்லாம் எந்த அளவுக்கு சிந்தாம சிதறாம எதிர்கட்சிகளுக்கு போகுதோ அந்த அளவுக்கு தான் அவங்க ஜெயிக்க முடியும். ஆளுங்கட்சி எதிர்ப்பு ஓட்டுக்கெல்லாம் பல பக்கம் சிதறிச்சுன்னா அது ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம். இப்போ அதுதான் நடந்துகிட்டு இருக்குது. சீமானும் அந்த வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. ஆளுங்கட்சியான திமுகவோட எதிர்ப்பு ஓட்டுகளை சிதறடிச்சிட்டோம்னா, கொஞ்சம் கணிசமாக நாம் தமிழர் பக்கம் இழுத்துட்டோம்னா அந்த பக்கம் பாமகவுக்கு அது முழுசாக போகாது. ஸோ அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப குறையும் அப்படின்னு அண்ணன் இந்த பக்கம் dmk டீல் பேசியிருக்கலாம் 100% வாய்ப்பு இருக்குது. கூப்பிட்ட தம்பிகள்லாம் இதெல்லாம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.